பேயோடு ஆடும் பித்தனை மணந்த நீயும் அவனைப் போல் ஆகிவிட்டாய் என்று தேவியை இகழ்ந்து பேசிய தக்கன் இந்த வேள்வியில் ஈசனுக்கு அவிர்வாகம் அளிக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறினான். இமைப்பொழுதில் அனைத்தையும் அழிக்கக்கூடிய கடும் சினம் கொண்டாள் அம்பிகை. எனினும் அச்சினத்தை தன்னுள் அடக்கிக் கொண்டாள். என்னை நீ இகழ்ந்ததை நான் பெரிதாக எண்ணவில்லை. என்னை உடைய நாயகனை இகழ்ந்தாய். அதனை என்னால் தாங்க இயலவில்லை. உனது சொற்கள் எனது காதுகளில் நஞ்சு போல் நுழைந்தது என்றாள் அம்பிகை. அம்பிகை கூறும் இவ்வார்த்தைகளை என்னை நீ இவன் இகழ்ந்த தன்மையை உண்ணலேன், எனையுடைய நாயகன் தன்னை எள்ளினாய் தரிக்கிலேன், அதனென் கன்னம் ஊடுசெல் கடுவு போலுமால் என்று அம்மையின் எண்ணத்தை அழகுறக் கூறுகிறார். இறைவனை விலக்கி வேள்வி புரியும் நீ தண்டிக்கப்படுவாய் என்று கூறிவிட்டு அங்கிருந்து விமானத்தில் ஏறி கைலை மலைக்குச் சென்றாள் தாக்ஷாயினி. என் நாயகனே!